இன்றைய ராசிபலன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி விசுவா வசு வருடம் ஆடி மாதம் ஒன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை. யாரை வழிபடலாம்? மகாலட்சுமியை வழிபட சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். மேஷ ராசி நேயர்களே, உடலில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். சொத்து வாங்குவது குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். விவசாய பணிகளில் மேன்மை ஏற்படும். மனதளவில் புதுவிதமான தெளிவுகள் ஏற்படும். ரிஷப ராசி நேயர்களே, மனதளவில் இருந்த குழப்பம் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்து இருக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, பழைய பிரச்சனைகளுக்கு புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். தொழிலில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி முன்னேற்றம் அடைவீர்கள். குடும்பத்தினர்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். உயர்நிலை கல்வியில் சாதகமான சூழல் அமையும். கடகம் ராசி நேயர்களே, எதிலும் திருப்தியில்லாத சூழல் அமையும். விமர்சனங்களால் சிறு கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். கடன் சார்ந்த செயல்களில் சிந்தித்து செயல்படவும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதில் அலைச்சல்கள் உண்டாகும். சிம்ம ராசி நேயர்களே, தந்தை வழி உறவுகளால் அலைச்சலும் அனுகூலமும் பிறக்கும். வாழ்க்கை துணைவருடன் அனுசரித்து செல்லவும். வெளியூர் பயண வாய்ப்புகள் அமையும். வழக்கு செயல்களில் பொறுமை வேண்டும். கன்னிராசி நேயர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். நண்பர்களின் வருகை மூலம் சில மாற்றம் பிறக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனதளவில் இருந்த சோர்வுகள் குறையும். துலாம் ராசி நேயர்களே, புதிய வியாபாரம் சார்ந்த அறிமுகம் உண்டாகும். அணுகுமுறைகளில் சில மாற்றங்கள் காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வியாபார பணிகளை முன்னேற்றம் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்களே, வெளிவட்டாரத்தில் சிந்தித்து செயல்படவும். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, நினைத்த சில பணிகளில் விவேகத்துடன் செயல்படவும். பயண செயல்களில் சில மாற்றம் ஏற்படும். மனதிற்கு நெருக்கமானவர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, வெளிவட்டாரத்தில் புது நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கடந்த கால சுகமான அனுபவங்களால் மகிழ்ச்சி உண்டாகும். தள்ளிப்போன சில காரியம் முடியும். கும்பராசி நேயர்களே, எதிர்காலம் சார்ந்த தெளிவான முடிவுகள் ஏற்படும். நீண்ட காலம் முதலீடு சார்ந்த ஆலோசனைகள் கிடைக்கும். வரவுகள் மூலம் தேவைகள் நிறைவேறும். குடும்பத்தில் இருந்த சலசலப்புகள் மறையும். மீன ராசி நேயர்களே, குழந்தைகளின் உயர்கல்வி குறித்த சிந்தனைகள் ஏற்படும். மற்றவர்களைப் பற்றிய புரிதல் ஏற்படும். சகோதரர்கள் ஆதரவாகச் செயல்படுவார்கள். வெளியூர் வர்த்தக பணிகளில் ஆதாயம் மேம்படும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.